சண்டைக்கு வரியா என்ன? அடிச்சுக்கலாமா? ஏய் அடிச்சுக்கலாமா?
ஏய், யாரு கேக்குற நீ? யாரு கேக்குற நீ? யாரு கேக்குற?
என்ன ஆச்சு தலைவா?
யாரு கேக்குற இப்ப நீ?
இந்த பீடி குட்டிக்குறவங்களை பார்த்தாவே பத்து
அறுத்துருவேன், அறுத்துருவேன், அறுத்து போட்டுருவேன்.
நான்
நான் ம் அத்தா நான் வீடு குடிக்கிறவன். நான் என்னடா பண்ண போற? வா சண்டைக்கு போலாம், வா வா.
ஏன் பேசினுக்கிற?
இரு
பயந்துடா
ஏய்
தலைவா.
பேசி.
வாடா வாடா.
சோ அப்பாடா, காலையில இருந்து கை சும்மா நமா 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 நமான்னு இருக்குது. யாரையாவது ஈத்து போட்டு சாத்தலாம் போல இருக்குது. என்கிட்ட சண்டைக்கு வந்து இது வரைக்கும் எவனும் உயிரோட போனதே இல்லை. நானும் ஏகப்பட்ட ரவுடினாக்கும் ரவுடினா ரவுடி கிடையாது. டேய் நீ எல்லாம் சும்மா ஆளு எனக்கெல்லாம். நான்லாம் உன்னை அப்படியே சாப்பிட்டு போயிட்டே இருப்பேன். என்னதுல அம்மா என்னடா சும்மா நான்லாம் பல பேர் ரவுடியா பார்த்தோம், என்ன பார்த்தா நீ முறைக்கிற நீ சும்மா இறங்குனா சம்பவம் தான், சரித்திரம் தான். சண்டைக்கு வரியா என்ன? அடிச்சுக்கலாமா? ஏய் அடிச்சுக்கலாமா?
ஏய், யாரு கேக்குற நீ? யாரு கேக்குற நீ? யாரு கேக்குற?
என்ன ஆச்சு தலைவா?
யாரு கேக்குற இப்ப நீ?
என்ன ஆச்சு உங்களுக்கு?
யாரு கேக்குற இப்போ?
என்ன ஆச்சு உங்களுக்கு?
சண்டைக்கு சண்டைக்கு வரலாமா?
என்ன ஆச்சு?
இது வரலாம், சண்டைக்கு வரலாமான்னு யாரு கேக்குற?
நானா உங்களையா?
ஆ, இப்போ யாரு கேட்ட நீ?
உங்களையா சண்டைக்கு கூட்டனா?
ஆ ஆ
உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு.
உங்களை கேட்ட நினைச்சியா?
என்னதான் கேட்ட மாதிரி இருக்குது, பட்டுன்னு உள்ள இருந்து எடுக்கிற.
போன்ல பேசின்னு இருக்கிறேன். என்ன இது? தமிழ்நாட்டுல தான் இருக்கிறீங்களா இல்ல இந்திக்கார நாட்டுல எதனா இருக்கிறீங்களா?
யாரு?
கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்கு தக.
ஐயோ, எல்லா ஜோக்கும் எனக்கு தெரியும்.
ஜோக்கு எல்லாம் கிடையாது. நான் எப்ப
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
சிட்டிலே வந்து சிட்டிலே வந்து சிட்டிலே பிறந்தவன் நான். நான் உன் கதை, உன் பேய் கதை கதை எல்லாமே எனக்கு தெரியும். ஒழுங்கா இருந்துங்கன்னா நல்லது, இல்லைன்னு வச்சுக்க நான் கொடுக்குற இடத்துல உன்னை குத்துருவேன்.
தலைவா என்ன பண்ணுவ?
நான் பேத்துமா குத்துருவேன்.
நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசின்னு இருக்கேன்னா, நான் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குற ஆளுன்னா இந்த பீடி குட்டிக்குறவங்களை பார்த்தாவே பத்து
ஐயோ, அறுத்துருவேன், அறுத்துருவேன், அறுத்து போட்டுருவேன்.
நான்
நான் ம் அத்தா நான் வீடு குடிக்கிறவன். நான் என்னடா பண்ண போற?
அண்ணாசி மேல பேசணும்னு வச்சுக்க, அறுத்து போட்டுருவேன் நானு. நான்
சத்தியம்னு சொல்றேன்னா முறைச்சா பயந்துருவனா? டேய் நான்லாம் பல பேரை பார்த்துட்டேன், நீ சும்மா கதை கொடுக்காத, நீ எல்லாம் மொக்க ரவுடி. நாங்கெல்லாம் எவ்வளோ பேர் ரவுடியை பார்த்துட்டோம், நீ வந்து சும்மா விட்டுருவோம் கொண்டுருவானோ அப்புறம் நாங்கள் பயந்துருவோம்மா. தலைவா ஒரு நான் தயவு செய்து பேசாதீங்கண்ணா, டிஸ்டர்பன்ஸாக வராங்கண்ணா.
ஏய் நீ என்னடா மயிறு கேக்குற? ஏந்திரா முதல்ல இந்த தூட்ட. இந்த பாரு, இது மாதிரிலாம் பண்ணேன்னு வச்சுக்க.
அண்ணா
ஆ வா, உன்னை அச்சு வை
அண்ணா
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா.
வாடா கிளம்பு.
இங்க பாரு, நான் வேணா போன் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசணுங்க, நீங்க எல்லாம் டென்ஷன்
ரெண்டு கிட்ட ஆட்டோ பெருந்துகிட்ட பேசினுக்கிறீங்க. வா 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 முதல்ல.
ஃப்ரெண்டு கிட்ட பேசணும் நானா. இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க, பெரியவங்களுக்கு நான் மரியாதை பெரியவங்களுக்கு நான் மரியாதை கொடுப்பேன், நான் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குறவனா.
ஏய் முதல்ல வா, நீ வாட. ஏய் வாடா. யாரு யாரு பெருங்க மாதிரியே தர வாடா. நீ வாடான்றல வாடா.
இங்க பாருங்க, என்ன நீங்களாம் நம்மளாம் பேசுங்கண்ணா. இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா பேசுங்கண்ணா.
யா யாரு இது? நான்லாம் பேச அவசியமே இல்லை. வாணா நீ வா, நீ முதல்ல நீ வா, நீ
அப்புறம் நீங்க எதை இதா வரீங்க? என்ன நீங்க உக்காருங்கண்ணா, என்ன என்ன உக்காருங்க. ஐயா உக்காருங்கண்ணா, என்னண்ணா
உக்கார் உக்கார், நீ உக்கார், நீ உக்கார்,
சும்மா பேசிட்டு இருக்குண்ணா, நீ என்ன பேசுங்க?
உக்கார்றா உக்கார்றா.
ஐயா
என்ன ஓவரா பண்றது? நீ உக்கார்.
நீ நினைக்கிற மாதிரி நான் ஒண்ணும் கிடையாது, சத்தியம் பண்ணி சொல்றேண்ணா.
நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
போன் தானே பேசினு இருக்கிறேன், நான் ஒன்றும் ரவுடி கிடையாதுண்ணா. கோயிலில் பொங்கலும் புளியோதரை வாங்கி தின்னுட்டு இந்த ஓசியில் தின்னுக்குன்னு ஓசியில் மங்களம் மாடிக்கின்னு அங்கேயும் இங்கேயும் சுத்தின்னு கிடக்குற ஆளுண்ணா. நீ நான் நீ சொல்ற அளவுக்கெல்லாம் நான் ஆளே இல்லைண்ணா.
சரி விடு, இதோட சரி, இதோட நல்லபடியா இரு. நான் எதுவும் கேட்காதேன்னா நான் இதோ மன்னிச்சு விட்றேன் உன்னை. என்ன சரி வேணாம் வேணாம், மன்னிச்சு விட்றேன், இதோட கம்முனு போ, புரியுதா?
இந்த மாதிரிண்ணா
போ, அவ்வளோதான்.
நான் ஏதோ சும்மா போன் பேசி நீங்க என்ன அதே என்னை பார்த்து பயந்துட்டீங்களா நீங்க?
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடு, அவ்வளோதான்.
இல்லை நான் சொல்றேன், நான் உட்காருங்கண்ணா. ஏண்ணா போடுறீங்க?
மாடுக்குது.
சரி உட்காருண்ணா, ஜாலியாக பேசின்னு இருக்கலாம். ஏண்ணா மாடு இருக்குது, மாடெல்லாம் மேய்க்கிறீங்க, ஒரு காலத்துல ரவுடியா இருந்துக்கிறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா என் ஃப்ரெண்டுக்கிட்ட முன்னாள் வார்த்தை பேசியிருந்தேன்.
சரி அதோட விட்டுரு. நான் திரும்ப வந்தேன்னு வச்சுக்க, என் வம்புக்கு என் என்கிட்ட வந்தேன்னு வச்சுக்க, ஆ ஒன்றும் சும்மா விட மாட்டேன்.
சரி ஓகேண்ணா, ஓகே சரிண்ணா.
அவ்வளோதான்.
ரொம்ப கிழுத்தா நான் சொல்றதையும் சேவேன், சொல்லாததையும் சேவேன்.
டேய் மச்சான், புலி பதுங்குதுன்னா பாயறதுக்கு தான்.
சரியா போ.
ஒரு புலி வந்து பதுங்காது, பாயறதுக்கு தான். ஆனா நான் பயந்துட்டு நினைச்சா சும்மா சும்மா அப்படியே சூடான சுல
ரெண்டு கூட இருந்து நல்லதான் பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு கூட நின்று சண்டை வச்சுன்னுக்குறான்.
சூடானா சும்மா சுருக்கு சுருக்குன்னு ஆயிடுவேன்.
ம் ம்
ஃப்ரெண்டு.
சண்டைக்கு
சண்டை வச்சுன்னு அதை ஈத்துக்குன்னு இப்போ என்ன பண்ண, அடிக்கலாமா? அச்சு போட்டுட்டா அச்சு போட்டுட்டா
சண்டை வந்து ஒரு பொம்பளை புள்ளைய கூட்டின்னு வந்து ஒரு பயந்துக்கின்னு
அவன் என் உன்னதான் கேக்குறான் அவன்.
அதை தான் கேட்குறேன், அச்சு போட்டுட்டான்னு கேட்குறேன்.
பயந்துக்கின்னு பயந்துக்கின்னு யாரோ ஒரு லேடிஸை கூப்பிட்டு வந்துட்ட.
யாரு?
யாரு பயப்படுறதா?
என்ன தலைவா?
யாரு பயப்படுறதா? ஏய், யாரு பயப்படுறதா?
யாரு அது?
அவன் உன்னதான் நீ பயந்துட்டான்றான். அவன் பொம்பளை கூட்டின்னு வந்துறியா அடிக்கன்றான்.
நான் பயந்துட்டேனா? யார் ஏத்தியா? ஆ,
தலைவா நான் எங்க சொன்னேன்? நீ தான் பயந்து
அவன் அவன் யாரு?
கொஞ்சமா ஃபோனில் யார்கிட்ட பேசுனீங்க?
அவன் போன்ல எல்லாம் பேசல, ஒன்னதான் பேசுறான். லூசா நீ
முடிஞ்சா சண்டைக்கு வரி வரியா?
வரியான்னு கேக்குறான் பாரு சண்டைக்கு.
வா வா போலாம், வா போலாம், வா போலாம்.
யார கூப்பிட்டாங்க? உங்களை கூப்பிடல நான் ஒன்னும்.
என்ன வா, நீ நான் செய்யலாமா?
நீ அப்புறம் அவர் தானே பேசிட்டுக்கிற?
வா போலாம், வா போலாம், வா போலாம்,
யாரு? நான் இவரை பேசின்னு இருக்கிறேனா? ஹலோ, எங்க போலான்றீங்க?
ஆ உன்னதான்
சண்டைக்கு வா,
ஆ,
பேசுறான், இம்ம நேரம் பேசிக்கிற.
வா சண்டைக்கு போலாம், வா சண்டைக்கு போலாம், வா
யாரு இவங்க?
ஆ சிங்கிள்ஸ் போயேன்.
வா வா.
சிங்கிள்ஸா?
ஐயோ
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
வாடா செல்லக்குட்டி, வா போலாம், வா சண்டைக்கு போலாம், வா.
என்ன பிரச்சனை? எங்க கூட்டின்னு இருக்கிற? இங்க வா.
ஜதை செய்யலாமா?
நீ ஏமா நீ உனக்கு எனக்கு பிரச்சனை இல்லை. என்ன?
நீ நீ அவர் தானே
வா
யாரு
பேசியிருந்த
ஜதை ஜதை செய்யலாமா?
யாரு அவரை பேசுன? கதை செய்யலாமா?
ஆ
இம்மா நேரம் நீ அவரை தானே பேசியிருந்த.
தலைவா இங்க பாரு,
ஆ உன்னதான் பேசுனா உன்னதான் அடிக்கிறியாடா சொட்டேன்னு கேக்குறான்.
அதை வா, ஜதை செய்யலாம், வா உள்ள போலாம், வா. கொட்டையா? நான் கொட்டை தான் இருக்குதுன்னு.
இங்கேயா உன்னை அடி ஏன் பேசிக்கிற?
வா வா சண்டைக்கு போலாம், வா வா.
என்ன பயந்துட்டா அவரை
இரு தலைவா.
ஏய் வாடா வாடா
பேசி பேச.
என்ன பண்றவ?
வா, உள்ள உள்ள போலாம்.
ஒரு பொம்பளை பேச்சை கேட்டுக்கின்னு ஏன் கைத்த புடிச்சுன்னு இருக்கிற மாவட்டம்? நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா
ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரியா பேசுற நீ?
ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்ட்ஷிப் தான், ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள வாடா மச்சான் போடா மச்சான் பேசின்னு இருக்கா.
உன் ஃப்ரெண்டா?
ஏய் என்ற
உனக்கு கேவலமா பேசினான் அவர்.
என்ன ஊருமா நீ?
எங்க தாத்தா. உனக்கு என்ன?
தாத்தாவா?
நீ ஏன்டா அவர் அப்படி பேசுன?
யார தூக்கி போட்டு போற தெரியுமா?
ஏய் என்ன?
தூக்கி உன்னை மிதிச்சிருவானா?
என்ன சண்டைக்கு போ.
ஏய் ஏய்
நான் நல்லா பண்றேன்னா இல்லையோ?
ஆனா நீ நல்லா பண்ற.
நான் ஒண்ணுமே பண்ணல தலைவா. இப்ப என்ன பிரச்சனை எங்க பாரு, இரு, உனக்கு எனக்கு பேசல மாவட்டம். நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிட்டோம். யார் மணி?
என்கிட்ட நீ ஏன்டா பேசுற?
யார் மணி?
இப்ப என்கிட்ட எகிர்னு வர, எதுக்கு வர?
யார் நீ?
என்கிட்ட எகிர்னு வர கம்முனுக்குற.
யாரே யாரே என்ன பண்ண மாட்டேன்? இல்ல குத்து தூக்கணும் வச்சுக்கோ.
தலைவா நான் இப்ப இப்ப என்னத்துக்கு நீ இப்படியெல்லாம் ஒரு பொம்பளை புள்ள இருக்குது தூக்கி காட்டுற?
என்ன? நல்லா தூக்கி போட்டேன்னு வச்சுக்கோ. பார், இது மாதிரிலாம் உங்க ஆத்தா இங்க இங்க விளையாடுற வேலை
அவன்கிட்ட ஏன் பேசுன? ரெண்டு அடி அடிச்சுட்டு வா கிளம்புவோம் நம்ம.
ஆ ஆத்தா போடா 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 இந்த விட்டு போடா இந்த விட்டு.
இவ யார்? இவ யார்? இவன்
ஏய் போடா கிளம்பு.
தலைவா தலைவா இரு தலைவா, இரு தலைவா.
ஏய் ஏய் போடா இந்த விட்டு
இப்ப என்ன ஆச்சு?
அவன்கிட்ட அந்த கட்டி புடிச்சு கிடக்குற?
போடா ஓத்தா போடா போடா இந்த விட்டு.
அடிச்சு கடை அடிச்சுட்டு வான்ற நானு.
ஏய் பாப்பா.
உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும்.
ஏய் என்ன அங்க என்ன மீன் மீன்?
எங்க வரான்?
ஆ?